கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் பத்தாம் வசனம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அநேக நேரத்தில் நாம் ஜெபிப்பதின் மூலம் ஆண்டவரை செயல்படுத்த வைக்க முடியும். நாம் உபவாசிக்கும் போது ஆண்டவரை செயல்படுத்த முடியும். இப்படி அநேக நேரத்தில் அநேக விதத்தில் ஆண்டவரை செயல்படுத்த நாம் முயற்சித்தாலும் கூட ஒரு சில நேரத்தில் நாம் அமர்ந்திருக்கும் போதுதான் நாம் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஒருவேளை இன்றைக்கும் நீங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். நான் எவ்வளவோ ஜெபித்து பார்த்து விட்டேனே, இந்த காரியத்தில் ஒரு மாற்றம் இல்லையே, உபவாசித்து விட்டேன், ஆராதித்து விட்டேன், இதற்காக எவ்வளவோ முயற்சிகளை நான் செய்து விட்டேன், விசுவாசிக்கிறேன், ஆனாலும் ஒன்றும் மாறவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அமைதியாயிருக்கிற நேரம் இது. அப்படி நாம் ஆண்டவருடைய பாதத்தில் அமைதியாய் காத்திருக்கும் போது என்ன நடக்கும், நாம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை அனுபவிப்போம் என்றால், முதலாவது நீங்கள் யாத்ராகமம் பதினான்காம் அதிகாரத்தை வாசிப்பீர்கள் என்றால், இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோனின் சேனை பின்தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் சும்மா இருங்கள், பி ஸ்டில், அமைதியா இருங்கள் என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு அவர்கள் அமைதியாய் இருந்த போது நடந்தது என்ன தெரியுமா? ஆண்டவர் வாக்கு தத்தத்தை கொடுத்தார். இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இனி நீங்கள் என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று வாக்கு கொடுத்தார். இன்றைக்கும் நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையின் வழியாய் கடந்து வந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், நான் முன்னேறி செல்ல செல்ல பின்னே அநேக பிரச்சனைகளும் போராட்டங்களும் வந்து கொண்டே இருக்கிறதே என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் அமைதலாயிருங்கள். ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அது மாத்திரம் அல்ல, அவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி காணப்போகிறதில்லை. அதாவது நாம் ஆண்டுடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கும் போது முதலாவது நாம் அனுபவிக்கிற காரியம் என்னவென்றால் அவருடைய வாக்கு தத்தங்களை நாம் அனுபவிப்போம். இரண்டாவது, அவருடைய சமூகத்தில் நாம் அமைதலாய் இருப்போம் என்று சொன்னால் அவருடைய பலனை அனுபவிப்போம், அவருடைய பிரசன்னத்தை அனுபவிப்போம். யோசபாத்திற்கு விரோதமாய் அநேகர் யுத்தத்திற்கு வரும்போது அவன் ஆண்டுடைய சமூகத்தில் போய், ஆண்டவரே நான் என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று அங்கலாய்க்கும் போது ஆண்டவர் அமைதலாயிரு என்று சொன்னார். ஆண்டவர் அவர்களுக்கு பலனாய் இருந்து அவர்களை தப்புவித்தார். ஆண்டவருடைய பிரசன்னம் அங்கே கடந்து வந்தது. கடைசியாகவும் கூட ஆண்டுடைய சமூகத்தில் நாம் அமர்ந்திருக்கும் போது நடப்பது என்ன தெரியுமா? எவ்வளவு அலை போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் ஒரு சமாதானம் நமக்கு உண்டாகும். அன்றைக்கு சீஷர்கள் படகில் பிரயாணித்துக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று ஒரு கோர பயங்கரமான காற்று அடிக்கும் போது அவர்கள் புலம்புகிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? அமைதலாயிரு என்று சொன்ன போது மிகுந்த சமாதானம் அந்த கடலிலும் உண்டானது, சீஷர்களிடத்திலும் உண்டானது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இப்படி நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து அமைதியாய் இருப்போம் என்று சொன்னால் அவருடைய வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை அனுபவிப்போம். இரண்டாவது, அவருடைய பிரசன்னத்தை, அவருடைய பலத்தை அனுபவிப்போம். மூன்றாவது, அவருடைய சமாதானத்தை அனுபவிப்போம். ஆகவே இந்த நாளில் அநேக பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகாதிருங்கள். அநேக காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்காதிருங்கள். எனக்கென்று உதவி செய்ய ஒருவரும் இல்லையே என்ற அங்கலாய்ப்பு வேண்டாம். ஆண்டுடைய சமூகத்தில் அமர்ந்து பாருங்கள். அவர் உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற தேவனாயிருப்பார். அவர் உங்களுக்கு அவருடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துவார். அவர் உங்களுக்கு தேவ சமாதானத்தை கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.